அதாவது இப்போ உங்ககிட்ட ஏகப்பட்டது இருக்குது, நிறைய இருக்குது, சொத்து, பணம், சாப்பாடு எல்லாம் இருக்குது. என்கிட்ட எதுவுமே இல்லைங்க. இப்போ நான் வந்து எனக்கு நீங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. இப்போ நான் வந்து உங்ககிட்ட இருந்து வந்து எடுத்துக்கிறேன், அது திருடா? திருட்டுன்னு சொல்லலாமா? நான் இல்லைன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதாவது இது வந்து கிறிஸ்டியானிட்டியில் ஒரு பைபிள் மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆயர்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்து திருச்சபை, அதாவது வந்து இந்த கத்தோலிக்க சர்ச் வந்து தன்னையே புதுப்பிப்பதற்காக எடுத்து வந்த ஒரு முயற்சியில் வந்த ஒரு புத்தகம். இதை வந்து உலகெங்கும் உள்ள திருச்சபை வந்து அங்கீகரிச்சிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா இது ரொம்ப பிரச்சனைக்குரியது. இது கேட்டவொன்னே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். ஒருவர் மிக பெரும் இடர்நிலையில் உழன்றால் அவர் மற்றவர்களின் செல்வத்திலிருந்து தமக்கு தேவையானதை எடுக்கும் உரிமை பெற்றுள்ளார். எனக்கு ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா உங்ககிட்ட நிறைய இருக்குது, நான் உங்ககிட்ட எடுத்துக்கலாம்னு அந்த ரைட்ஸ் இருக்கு எனக்கு. பட்டினியால் இவ்வுலகில் பல மக்கள் அவதியுறுவதை கருத்தில் கொண்டு திருச்சங்கம் திருச்சபை தந்தையரின் கீழ் வரும் கூற்றை தனி மனிதர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் நினைவூட்டுகின்றது. பசியால் மடியும் மனிதருக்கு உணவளி, ஏனென்றால் அவர்களுக்கு உணவளிக்காவிட்டால் நீ அவர்களை கொன்றவனாவாய். யாருன்னா கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அவங்கள பார்த்துக்குங்க. சும்மா இன்னைக்கு வந்து நம்ம நிறைய பார்க்குறோம், சொந்த அப்பா அம்மாவையே விட்டுறாங்க. அநாத ஆசிரமத்துங்களில், அப்புறம் வந்து முதியோர் இல்லங்களில். அதே இதை வந்து இங்கிலீஷில் பார்க்கலாம். இங்கிலீஷில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு, When a person is in extreme necessity, he has the right to supply himself with what he needs out of the riches of others. Faced with a world today where so many people are suffering from want, the Council asks individuals and governments to remember the saying of the fathers: "Feed the man dying of hunger, because if you do not feed him, you are killing him." அதனால் திருடுனா என்னது? மற்றவங்களுக்குரியதெல்லாம் எடுத்து நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டு தான் நம்ம தான் திருடர்கள். இன்னைக்கு நிறைய பேர் வீடு வாசல் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ஏக்கர் கணக்கில் இருக்குது, அவங்க தான் திருடர்கள். ஏன் மற்றவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிமைகள் என்ன? இன்னைக்கு உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு கையில் காசு இல்லை, வாழ்றதுக்கு வழி இல்லை. உண்மையான திருடர்கள் யார்? அந்த திருடர்கள் நீங்களாகவும் இருக்கலாம், நானாகவும் இருக்கலாம். இந்த முகமூடி மனிதனின் அனுபவங்களும் பகிர்வுகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.